VIJAY ஒரு வழியா வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான அந்த திட்டமிடல்கள் ஆரம்பிச்சிட்டதா தகவல்கள் வருது.
அவரு வந்து வின்னர் கிடையாது, ஸ்பாய்லர்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வராங்க. யாரை ஸ்பாயில் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து ஒரு 20ஓ 25ஓ கிடைக்குது வச்சுக்கோங்க, அது வெற்றிக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதை பயன்படுத்தி சின்ன குறைந்த இதில் வந்து என்டிஏ அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இல்லையா 2006 மாதிரி யாருக்குமே ஒரு இது கிடைக்காத ஒரு வாய்ப்பும் இருக்கு.
விஜயகாந்த் ஏற்படுத்துற மாதிரி
அது எப்போ நடக்கும்னா, VIJAY பிரச்சாரத்துல என்ன பேச போறாரு.
நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான்.
2026 அண்ணன் தான் முதலமைச்சர்னு அந்த பசங்க சர்டிஃபிகேட் வாங்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு சொன்னா கூட சொல்லாதீங்க. எடப்பாடிட்ட வருது, நான் வந்தால் லேப்டாப் கொடுப்பேன், நான் வந்தால் தாலிக்கு தங்கத்தை கொடுப்பேன், வந்தேனான்ற வார்த்தையை விட்ட வரமாட்டேங்குது பாத்தீங்களா? இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல பேசுறது ஒன்றும் இல்லை. சரி, மதுரை மாநாட்டில் கர்ஜிப்பாரு, பயங்கரமா பண்ணுவாருன்னு பார்த்தா தன்னை தானே சிங்கன்னு சொல்லினாரு. முடிச்சு போகும்போது எல்லாரும் மனசுல என்னடா சொன்னாரு, அங்கிள், அது மட்டும் தானே மனசுல நின்னது. ஆனா எது நிக்கணும்? நீ அஜித்குமார் மேட்டர்ல கோபமாயி போகணும், கவின் மேட்டர் ஏன்டா லவ் பண்ணக்கூடாதா, அரசியல் படுத்தணும் அவனை, எதுவுமே இல்லை.
இதுக்கு அரசியல் படுத்தணும், விஜய்க்கான முகத்துக்கான ஓட்டு விழ போகுது, அதை அவருக்கு எடுத்துட்டாலே போதும் அப்படின்றாங்க.
நீங்க படம் நடிங்க, என்ன வேணா பண்ணுங்க. தினசரி நிகழ்வுகள்ல VIJAY என்ன நினைக்கிறார், தவெகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. எல்லா விஷயத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 2-3 பேர் தான் தினசரி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒண்ணு அன்புமணி ராமதாஸ், மூணாவது ANNAMALAI. இவருக்கு என்ன பிரச்சனை? மனப்பாடம் பண்ணி பேசணும். இப்போ பொதுக்கூட்டம்ன்றது அப்படி கிடையாது. போராடலாம், எந்த மாவட்டம் போறீங்கன்னா அந்த மாவட்ட பிரச்சனை இது எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்மால மைக்கை போடுவோம். திருச்சியா கூட நீங்க ஸ்பெஷல் பிளைட்ல போனீங்களே, ஏன் போனீங்கன்னு கேட்பாங்க.
ஃபுல் ஃபிளெஜா இப்பதான் இறங்க போறாரு. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவர் பண்ணவே மாட்டாருன்னு முடிவுக்கு எப்படி வர முடியும்?
எப்படி வர முடியும்னா, ட்ரால் பண்ணிட்டீங்கன்னா, ட்ராலுக்கு உள்ளாயிட்டீங்கன்னா உங்க மேல இருக்க நம்பகத்தன்மை முதல்ல குறையும். விஜயகாந்த் நடந்ததா இல்லையா? இதுதான் அவங்க வேலை. அதுல மாட்டாமையும் இருக்கணும்.
விஜயகாந்துக்கு நடக்கிறது தான் விஜய்க்கு நடக்கும்ன்றீங்க.
நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. நீங்க ட்ரைனிங் ஆகிட்டே இருந்திருக்கணும், அதையும் விட்டுட்டீங்க. இப்போ வந்து நான் நேரடியா பரீட்சை எழுத போறீங்க, ஆசிட் டெஸ்ட் மாதிரி இது.
வணக்கம், ப்ரோவோக் பாலிடிக்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
VIJAY ஒரு வழியா வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான அந்த திட்டமிடல்கள் ஆரம்பிச்சிட்டதா தகவல்கள் வருது. சுற்றுப்பயணத்தை தொடங்க போறாரு. இதை பத்தின தகவல்கள் எதுவும் கிடைச்சதா உங்களுக்கு?
முதல்ல ஈரோடு பெரியார் மண்ணில் செப்டம்பர் 17னாங்க. அப்புறம் திருச்சி இல்லை ஸ்ரீரங்கம் செப்டம்பர் 15 அப்படின்னாங்க. மறுபடியும் கேட்டால் 12ன்றாங்க. இதுக்கே இன்னும் ஒரு இறுதிப்படுத்தி தான் வரணும். நான் அதான் சாரி 13ன்னு.
13 நல்ல ஒரு தகவல் வந்துச்சு.
இன்னொன்று, அந்த கட்சிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப பேர் கேட்கும் பொழுது அதிமுக என்டிஏ ஜெயிக்குமா இல்லை யார் டிஎம்கே ஜெயிக்குமா இல்லை VIJAY இதுன்னு கேட்குறப்போ நான் சொல்கிறது இன்னொரு 2016 தான். VIJAY எந்த கட்சியும் தனித்து நின்று ஜெயிக்க முடியாதுன்றதுல உங்களுக்கும் மாற்று கருத்து இருக்கும்போது எனக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நிச்சயமா
அப்போ VIJAY தனித்து நிற்கிறார். அவர் வந்து வின்னர் கிடையாது, ஸ்பாய்லர்னு ஆரம்பத்துல தான் சொல்லிட்டு வரேன். யாரை ஸ்பாயில் பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல டைம் பேச, நீங்கள் கூட நாளைக்கு கூட யார்கிட்டயும் சும்மா பேசி பாருங்க. பெரும்பாலும் திமுகவில் இருக்கிற ஃபேமிலி, அந்த இதில் இருக்க யங்ஸ்டர்ஸு, இந்த மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா VIJAY அப்படின்ற மாதிரி. மைனாரிட்டிஸ் ஓட்டு இருக்குல்ல, 11% இருக்குது. அதில் பெரும்பாலானோர் VIJAY அப்படின்ற இதில் இருக்காங்க. இவங்க எந்த காலத்துலையுமே என்டிஏக்கு போட்டவங்க கிடையாது. அப்போ கோர் ஓட்டு இங்கேருந்து தான் போகுது. யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்கிறது ஏடிஎம் கிட்ட இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். இங்கே தான் இருக்குது, seeman ட்ட இருக்குது, ANNAMALAI ட்ட இருக்குன்னு. இப்போ அந்த பாதிப்பு இங்கேருந்து ஏதாவது நகர்ந்தா உண்டு. நீங்கள் சித்தாந்த ரீதியாக தயாராகிறவன், வலதுசாரி சிந்தனை தயாராகிறவன் போக மாட்டான். அரசியல் ரீதியாக தயாராகிறவன் seeman ட்ட இருக்கவன் கூட போக மாட்டான். சீமானு விருப்பப்பட்டு VIJAY இருந்து போட்டிருந்தா அவன் போவான். அதை அடிக்கிற வேலையில் தான் இப்போ சீமான் ஆரம்பிச்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதிரி ஜே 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 ஜேன்னு ஓடிச்சு. இப்போ அதில் பெரும்பாலும் டிஎம்கேல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற இளைஞர்கள் வரமாட்டான். ஆனால் பெரும்பாலும் இது பண்ணுவோம். அதே மாதிரி பட்டியலின இளைஞர்கள் பெரும்பாலும் ரசிகர்களாக இருக்கிறவங்க, அப்பா என்னதான் விசிகால இருக்கார் மற்றதுல இருந்தாலும் நான் வந்து தலைவர் VIJAY தான், ஏன் VIJAY தான் போயா அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் கோர் ஓட்டை அங்கே பிரிக்கிறார். டேமேஜை உருவாக்குறாருன்னா உருவாக்குவார். நீங்கள் இங்கே இதை எப்படி பார்க்கணுன்னா, இங்கே கோர் ஓட்டை இறங்குறவங்க இந்த தட்டு தூக்கம், இவர் இறங்குவார், இவருக்கு வந்து ஒரு 20ஓ 25ஓ கிடைக்குது வச்சுக்கோங்க, அது வெற்றிக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதை பயன்படுத்தி சின்ன குறைந்த இதில் வந்து என்டிஏ அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லையா 2006 மாதிரி யாருக்குமே ஒரு இது கிடைக்காத ஒரு வாய்ப்பும் இருக்குது.
விஜயகாந்த் ஏற்படுத்துற மாதிரி.
அது எப்போ நடக்கும்னா VIJAY பிரச்சாரத்தில் என்ன பேச போறாரு, என்ன அதுலேயும் திமுக அடி இருக்கும். எப்படின்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அவர் பேசணும். டாஸ்மாக்கு, போதை பழக்கம், விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பெண்கள் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இது எது பேசினாலும் அந்த இது VIJAY க்கு கிரெடிட்டாக போய் முடியும். பெண்கள் வாக்கு அதிகமாக டாஸ்மார்க்லாம் தொட்டு பேசினான்னா பெண்கள் வாக்கு இதாகும். நீ என்ன 1000 உரிமை தொகை கொடுத்தாலும் இதாகும். இன்னொன்று சொல்கிறேன், ஜனவரியில் பெரிய அளவில் உரிமை தொகை இது கொடுக்க போகிறாங்க, ஒரு 5000 வரைக்கும் போனஸ் மாதிரி. ஏன்னா இதே ராபின் சர்மா தான் அங்கே ஷிண்டே கிட்ட 7500 ரூபா பேட்டி பேகன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி அவர் தான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் எங்கே போடணுமோ போடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் VIJAY என்ன பண்ண போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்மள்கிட்ட இருக்குது. VIJAY டீமு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இந்த விக்கிரவாண்டிக்கு பிறகு 2வது மாநில மாநாடு. இதுக்கு நடுவில் VIJAY செயல்பாடுகள் வந்து பெரிய விமர்சனம், ரொம்ப பேச மாட்டேங்கிறாரு, பெரிய இஷ்யூலாம் தொடவே மாட்டேங்கிறாங்க, 2 நிமிஷம் பேசினா பெரிய விஷயமா இருக்குன்னு. அப்போ நம்மளாம் என்ன சொன்னோம்னா, எங்கள் மதுரை மாநாட்டில் சமீபத்தில் நடந்த நிகழ்வு கவின் ஆணவ கொலை, கொஞ்சம் முன்னாடினா அஜித்குமார் மேட்ரு, இன்னும் கொஞ்சம்னா இந்த சமீபத்திய நிகழ்வு அதில் இன்னொன்று ஒரு இது. இந்த மாதிரி தூய்மை பணியாளர் போராட்டம் அங்கேயே வர வச்சு பார்த்தாருல. இப்போ இது எல்லாத்துக்குமே இவர் தொட்டு பேசி நல்லா பெருசாக ப்ரொபகண்டா பண்ணி அடி அடி அடிச்சாருன்னா
திருப்புவனம் அஜித்குமார் மன்ற வழக்கு பொறுத்த வரைக்கும் அவரு தனியாவே கூப்பிட்டு அவங்கள நிக்க வச்சு ஆர்ப்பாட்டமே பண்ணாங்களே.
ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? சென்னையில் 10 லட்சம் பேர் தாவேக்கால இருக்காங்கன்னு சொன்னார். இவர் வெளியில் வந்தாருன்னா சென்னை ஸ்தம்பிச்சிரும்னு அடிக்கடி சொல்லிக்குவாங்க. தூய்மை பணியாளர் கூட அதுதானே வரல, வந்திருந்தா நமக்கு 3 நாளைக்கு சோறு கிடைச்சிருக்காது, சென்னை ஸ்தம்பிச்சிருக்கும், பால் வண்டி எல்லாம் முடங்கியிருக்கும். அதனால அவங்கள அங்கே வர வச்சு பார்த்தாரு. அப்படிப்பட்டவர் முதல்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. முதல் ஆர்ப்பாட்டம் எப்படி திரட்டிருக்கணும்? அட்லீஸ்ட் ஒரு 50,000 10,000 பேர் ஃபெயிலியர் தெரியுதா? ரெண்டாவது, இவர் அஜித்குமார் மேட்டர் மட்டும் இல்லை, அந்த ஃபேமிலி ஒரு 18 ஃபேமிலி வந்துச்சு, எல்லாரையும் சந்திச்சு பேசுகிறாரு. எப்படி பேசியிருக்கணும்? லட்டு மாதிரி கொடுக்குறாங்க, அப்படியே தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் வச்சு செய்ய செய்ய செஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? பெரிய நெருக்கடி ஆயிருக்கும் ஆளுங்கட்சிக்கு. ஏன்னா அப்போ கோர்ட்டு இதெல்லாம் வரல. அந்த கேப் நீ அடிச்சிருந்தீங்கன்னா அது அந்த கோர்ட்டு தீர்ப்பு சிபிஐ விசாரணைன்னு மாறும்போது வேற லெவலில் VIJAY க்கு ஒரு ரீச் கிடைச்சிருக்கும். யங்ஸ்டர்ஸ் முதல்ல டக்குன்னு ஈல்ட் ஆகும். பொதுமக்களும் பரவாயில்லப்பா VIJAY விட்டமா வந்தனா அவ்வளோதான்றாரு. வந்தனான்ற வார்த்தையை விட்ட வரமாட்டேங்குது பார்த்தீங்களா? எடப்பாடிட்ட வருது, நான் வந்தால் லேப்டாப் கொடுப்பேன், நான் வந்தால் தாலிக்கு தங்கத்தை கொடுப்பேன். நான்
இல்லையா, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, 2026ல தவெக ஆட்சி தான் வந்த உடனே வந்து முதியோருக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, திருநங்கைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்களுடைய முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு மதுரை மாநாட்டுல.
தவெக ஆட்சி அமையும்ன்ற ஒரு ஒன்று. இப்போ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ விஜயகாந்தோ seeman கூட நான் வந்தால் எனது தலைமையில், இதுதான் மக்கள் முதல்ல எதிர்பார்ப்பாங்க. எடப்பாடி பேசுகிறாரு, இவர் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் வந்து நான் முதல்வர் ஆவேன், நான் வந்தால் விட மாட்டேன், நான் வந்தால் இதை செய்வேன்றதான் உங்களை கொண்டு போய் டக்குன்னு கனெக்ட் பண்ணும். எங்கேயுமே இல்லை. 2026 அண்ணன் தான் முதலமைச்சர்னு அந்த பசங்க சர்டிஃபிகேட் வாங்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு சொன்னால் கூட சொல்லாதீங்கன்றார். வாழும் காமராசன் சொன்னால் அவன் கிண்டல் பண்ணுறான், ஹே இங்கே பாடுறா வாழும் காமராசன், மறுநாள் அதெல்லாம் சொல்லாதீங்கன்றார். வாழும் காமராசன் சொன்னால் காண்டா வராங்களா? நடமாடும் காந்தியன்னு சொல்லு, சேலை கட்டாத அன்னை தெரசாவின்னு சொல்லு, இப்படிலாம் சொன்னால் இன்னும் காண்டாகும், சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லணும். அந்த ஸ்டஃப்னஸ் இருக்கணும். இல்லை இந்த ஆர்ப்பாட்டங்களில் பேசுறது ஒன்றும் இல்லை. சரி, மதுரை மாநாட்டில் கர்ஜிப்பார், பயங்கரமாக பண்ணுவார்னு பார்த்தா தன்னை தானே சிங்கம்னு சொல்லினார். சிங்கம் VIJAY வந்து சிங்கம் யார் சொன்னான்னா VIJAY யை சொல்லிக்கிட்டாருன்னா என்னன்னு கேட்டால் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் தான் வரும்னு. அது என்னன்னு பார்த்தோன்னா இவருக்கு இயலாம இந்த சிங்கத்துக்கு மைக்கு பார்த்தா பயம், மைக்கு போட்டு நம்மளால் எதாவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு. அப்போ வெளியில் வர்றதுக்கு மைக்கு ஏன் பயம் வருது? பொலிட்டிக்கலாக உங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்போ மைக்கை பார்த்தா பயப்படுறீங்க, மனப்பாடம் பண்ணி தான் பேசுகிற நிலைமை. அதனால நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு சிங்கம்னு சொல்லிக்கிறீங்க. கேள்வி பிரச்சனை மாறிச்சா இவரால் சிங்கம் வேறு அசிங்கப்பட்டுச்சு.
நடந்துச்சா இல்லையா? அப்போ இந்த மாதிரி டைமில் மாநாட்டில் நீங்கள் இந்த சிங்கிள் வேர்டு இருக்குல்ல, டெம்ப்ளேட் வேர்டு, அதை தான் பேசினார் பார்த்தீங்களா? எல்லாமே சிங்கிள் வேர்டு, ஒரு கவர்ச்சிகரம். முடிச்சு போகும்போது எல்லாரும் மனசில் என்னடா சொன்னார்? அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் சொன்னார். அது மட்டும் தான் மனசில் நின்னது. ஆனால் எது நிற்கணும்? நீ அஜித்குமார் மேட்டரில் கோபமாகி போகணும். கவின் மேட்டர் ஏன்டா லவ் பண்ணக்கூடாதா அப்படின்னு அவன் அந்த இதில் கோபமாக போகணும். தூய்மை பணியாளர் பாரு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, தலைவர் வரட்டண்டா சொல்லிட்டாப்புல தலைவர், இப்படி போகணும். அரசியல் படுத்தணும் அவனை. எதுவுமே இல்லை.
அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே பல அரசியல் விமர்சகர்கள்.
அப்போ நீ தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க.
இதுக்கு அரசியல் படுத்தணும், விஜய்க்கான முகத்துக்கான ஓட்டு விழ போகுது, அதை அவருக்கு எடுத்துட்டாலே போதும் அப்படின்றாங்க.
விஜயுடைய ரசிகர்கள் வாக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் பேசுறது நீங்கள் சொல்கிறபடி பலரும் சொன்னாங்க. அது வந்து VIJAY ரசிகர்களை மட்டும் திருப்திப்படுத்தும், அவர்களுடைய வாக்கு மட்டும் விழும். அது ஒரு 8% 10% இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து உங்க சோர்ந்து போயிடுவீங்க. அந்த ரசிகர்கள் முதல்ல சோர்ந்து போயிடுவான். ஏன்னா அவன் நம்பிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் யார்கிட்ட வேணா போய் கேளுங்க, 2026 தலைவர் தான்றான். ஏன் தலைவர் தான்? எப்படிப்பா தலைவர் தான், அவ்வளோதான் அவ்வளோதான். எப்படி அவர் பேசுகிறாருல, எது கேட்டாலும் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான், அதே மாதிரி தான் இவனும் சொல்கிறான். அதனால இவர் அது இல்லை, அதை தாண்டி மக்கள் மனதை கொள்ளையடிக்கணும். அப்போ நீங்கள் சப்ஜெக்ட் பேசணும். எதுங்க ஒரு ஆள் உட்காந்துட்டு 130 தொகுதி சுற்றி நிற்கிறார், வண்டி போட்டுங்க, ஒவ்வொரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பேசினா தான் அவரை ரீச் பண்ண முடியும். நம்ம இப்போல்லாம் சில பேர்கிட்ட பேசும்போது
அதுக்கு தான் கிளம்ப போறாரு சுற்றுப்பயணத்துக்கு.
சுற்றுப்பயணம் எப்போ கிளம்புறாரு? இவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை
இல்ல போக போக தான் சார் தெரியும்.
போக போக தெரியும்னா போயிடும், தேர்தல் போயிடும். நீங்கள் நான் இவ்வளோ தான் பேசுவேன்னா அவ்வளோ வச்சுக்கு பாட்டுருவாங்க, அதுக்கேற்ற ஓட்டு விழும்.
இல்ல அவரே இன்னும் பேசவே ஆரம்பிக்கல ஃபுல்லா, அந்த ஃபுல் ஃபிளெஜா இப்பதான் இறங்க போறாரு.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவர் பண்ணவே மாட்டாருன்னு முடிவுக்கு எப்படி வர முடியும்?
எப்படி வர முடியும்னா, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, 2 வருஷம் ஓடிச்சு. சும்மா அதான் நேற்று ஆரம்பிச்சு இன்றைக்கி நான் கேள்வி கேட்குற மாதிரி சொல்லக்கூடாது. 2023 பிப்ரவரி. அப்போ என்ன சொன்னாங்க? அவதார் 2ல நடிச்சிட்டு இருக்காப்புல, அதனால் வர முடியாது, ரொம்ப கஷ்டம்னாங்க. அப்புறம் இவங்களே சொல்லிக்கிட்டாங்க, நான் வந்து எம்ஜிஆர் மாதிரின்னாங்க. நமக்கு வாய் சும்மா இருக்குமா? எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். எம்ஜிஆர் 72ல் கட்சி விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. இதய வீணை படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 8-9 படம் நடித்தார். அதுக்காக நான் வந்து இந்த படம் நடிச்சுட்டு தான் வருவேன்னு வரலையே, பிரச்சாரம் பண்ணுவார். இந்த மாதிரி வசதியெலாம் கேரவன் கேரவன்லாம் கிடையாது. ஸ்டுடி பேக்கர் வண்டி ஒன்று வச்சிருந்தார், ஊர் ஊராக போவார். இன்னொன்று அப்போல்லாம் 10 மணிக்கு முடிச்சணும்னா அது கிடையாது. விடிய காலம் 4 மணிக்கு ஒரு ஊரில் பேசுவார், 5 மணிக்கு ஒரு ஊரில், தூக்கம் இல்லாமல் சுற்றுவார். இதுக்கு நடுவில் படம் நடிச்சிட்டு இருப்பார். அவர் 2 படம் சொந்தமாக எடுத்தார், உலகம் சுற்று வாலிபன், மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன். இது எல்லாம் பண்ணிக்கிட்டு பத்திரிகையாளரை சந்திப்பார். யாரை சந்திக்கணுமோ அவர் கிடையாது. கட்சியை கட்சியாக கொண்டு போனார், எல்லாம் பண்ணார். 3 இடைத்தேர்தலில் ஜெயிச்சார். அதில் பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிச்சார். இது எல்லாம் எம்ஜிஆர். இவர் எதுவுமே பண்ண மாட்டார். அங்கே உக்காந்துக்கிட்டு படம் நடிக்கிறேன் படம் நடிக்கிறேன்னு நடிச்சுக்கிட்டு வரமாட்டார். எப்போ வருவார்? தோ வருவார், தோ வருவார், தோ வருவார், இருங்க, தோ வருவார், தோ வருவார்ன்ட்டு.
வந்துட்டார்ல.
ரெண்டாவது, ஒரு நீங்கள் படம் நடிங்க, என்ன வேணால் பண்ணுங்க, தினசரி நிகழ்வுகளில் VIJAY என்ன நினைக்கிறார், தவெகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்புறம் எப்படி அரசியல் பண்ணுவீங்க? ANNAMALAI அந்த இது விஆர்எஸ் கொடுத்துட்டு வர்றாரு. ரஜினிக்காக தான் கொண்டு வராங்க. ரஜினி விட்டு போயிட்டாரு. சரி வாப்பா பாஜகவில் சேர்ந்துக்குப்பான்னு சேர்க்குறாங்க 2020. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து அவரை தலைவராக்குறாங்க. அந்த குறுகிய காலத்தில் முதல்ல பயங்கர காமெடியெல்லாம் ஆனார். ஆனால் அவருடைய ஒர்க்கை விடல. பண்ணி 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 பெரிய ரீச், எந்த மாநில தலைவரும் செய்யாத அளவுக்கு ANNAMALAI ரீச் ஆகிட்டார். இன்றைக்கும் ANNAMALAI தான் கைத்தட்டு அவ்வளோ வருது. செட்டப்போ இல்லை விரும்பி தட்டுறாங்களோ, ஒரு டீம் ANNAMALAI பின்னாடி இருக்குது. நம்ம கூட மறுக்க முடியல, ANNAMALAI ய ஒர்க்கை நம்ம மறுக்க முடியல. அவர் சொல்ற வேற ஒர்க்கு தான் நம்ம விமர்சிக்கிறோம். அப்போது அது எப்படி வந்தார்? ஏன் டெய்லி ட்விட்டர் இருக்கும், அது தனியாக வார் ரூம் இருக்கும், எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான் தினசரி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒன்று அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ், மூணாவது ANNAMALAI.
ANNAMALAI.
இப்போ நைனாருக்கே என்ன பிரச்சனை, ஏங்க ஏன் சீக்கிரம் ரியாக்ட் பண்ண மாட்டேன், இப்போ தான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது. அப்போ இந்த ஒர்க்கு தான் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அது சார் நான் ட்வீட் பண்ணிட்டேனே அப்படின்னு இருக்குல்ல. போராட்டங்களில் ஏறும்போது பேட்டி, அங்கே இறங்கினா அப்புறம் பேட்டி, பொதுக்கூட்டங்கள் பேசுறது, இப்படி தான் நீங்கள் வளர்க்க முடியும். இது எதுவுமே இல்லைன்னா நீங்கள் எப்படி போய் மக்கள்கிட்ட ரீச் ஆவீங்க? கேட்டால் நான் வருவார் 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 வருவார்னு சொல்லியே மே ஜூன் 22 பிறந்த நாளைக்கு வருவாருன்னு அன்னைக்கு வெளியவே வரல. அதுக்கப்புறம் தான் வருவார், அதை வருவார், இதை வரல. இப்போ செப்டம்பரில் வெளியே வந்தார்னா மதுரை மாநாட்டில் நல்லா பேசணும்னு சொன்னோம். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு அது. அந்த மாநாட்டிலையும் பேசலை. இவருக்கு என்ன பிரச்சனை? மனப்பாடம் பண்ணி பேசணும். இப்போ பொதுக்கூட்டன்றது அப்படி கிடையாது. போராடலாம். எந்த மாவட்டம் போகிறீங்கன்னா அந்த மாவட்ட பிரச்சனை, திமுக என்ன பண்ணுச்சு, அதிமுக என்ன பண்ணுச்சு, என்ன செய்ய தவறுனாங்க, அங்கே இருக்கிற நுணுக்கமான பிரச்சனை என்ன, அப்போ நான் வந்தால் என்ன பண்ணுவேன், டோட்டல் பிரச்சனை எல்லாம் பேசணும். அப்புறம் இதே பேச அங்கே கொண்டு போய் பேச முடியாது. இது எல்லாம் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுவான் நம்மால், மைக்கை போடுவான், கண்டதை கேட்பான். திருச்சா கூட நீங்கள் ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் போனீங்களே ஏன் போனீங்கன்னு கேட்பான். அது கோவப்படாமல் அதை வேறு மாதிரி பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இதெல்லாம் சமாளிச்சாதாங்க அரசியல். அப்புறம் அன்னைக்கு வர்ற பிரச்சனை எடுத்துட்டு கேட்பான மாட்டாங்க.
நிச்சயமா.
யாராவது VIJAY திட்டிருந்தா அதையும் கேட்பானா மாட்டானா. அதுக்கு நீங்கள் சாமர்த்தியமாகவும் சொல்லணும், கோவப்பட்டால் தான் காமிக்க கூடாது, அவங்களையும் போட்டு வம்பிழுத்துறக்கூடாது. இது எல்லாம் கலந்து தான் அரசியல். இவர் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னும் 8 மாதம் தான் இருக்குது. நீங்கள் ட்ரைனிங் ஆகிட்டே இருந்திருக்கணும், அதையும் விட்டுட்டீங்க. இப்போ வந்து நான் நேரடியாக பரீட்சை எழுத போகிறீங்க, ஆசிட் டெஸ்ட் மாதிரி இது. அதுக்கு சொல்கிறேன். அப்போ அவர் வந்து ஓரளவுக்கு தான் அவர் ரீச் பண்ணுவார். தனி கட்சியாக அவர் நிற்கிறாரு. இவர் கூட யார் போய் சேர்த்தாலும் அது சின்ன கட்சியாக தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் 234 தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டு நிற்கிறதுன்றது அனுபவமே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே 4-5 தலைவர் தான் இருக்காங்க. 4-5 அரசியல்லே கிடையாது. அருண்ராஜ்ன்ற ஒரு IRS officer, Bussy Anand அங்கே வந்து 5000 ஓட்டில் 4000 சில்லற பதிவாகி அதில் 2000 சில்லற வாங்கினவர். அப்போ அவர் நாலேஜ் எந்த அவர் நாலேஜ் தான் நமக்கு பார்க்குறோமே. அடா VIJAY விட்டாருப்பா விடுப்பா நான் அடிக்கிறேன் பொதுச் செயலாளர் அப்படின்னு இறங்கி ரவுண்டு கட்டி அடிக்கிறேன்னா ஒன்றுமே கிடையாது. தொடவே மாட்டேங்கிறார், அரசியலே தொட மாட்டேங்கிறார் இவர் பொதுச் செயலாளர்.
ஆதவு அது வேற பிராண்டு, அது அந்த ஸ்ட்ராட்டஜி அதுன்னு அதுக்கு தான் அஃபிஷியல் ஒர்க் தான் லாய்க்கு தவிர பொலிட்டிக்கல் லாய்க்கு கிடையாது. பேசினாலே சிக்கல் வந்துடுது. சிடிஆர் மட்டும் தொட்டு தொட்டு பேசுகிறாரு, அவர் ஒன்றும் பெரிய எந்த லீடர் கிடையாது. அப்போ ஒரு இது மற்ற வெங்கட்ராமன் பேசவே மாட்டேங்கிறாரு. வேற யார் இருக்கா? ஒரு அம்மா புர்கா போட்டு நிற்க வச்சுன்னு இருக்கிறாங்க, எதுக்கு நிற்க வைக்கிறாங்கன்னு தெரில. இவ்வளோதாங்க பார்ட்டி. நீங்கள் வெளியிலேருந்து யாரையும் இறக்குமதி பண்ணல, அவனாவது நாலு பேசுவான். அட்லீஸ்ட் காளியம்மாள் மாதிரி ஆளாக சும்மா போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க.
ராஜ்மோகன் இருக்காரு.
ஆ, அவர் இதுதானே மைக் கொடுத்துருவாங்க, வரவேற்பு.
ராஜ்மோகன்
இப்போது வருகிறார் நமது தலைவர், முத்தான தலைவர், 3 எழுத்து கொண்ட தலைவர் VIJAY வருகிறார், அன்புக்கு 3 எழுத்து, அறிவுக்கு அப்படின்னு பேசிட்டு இருப்பார். அவ்வளோதான். அதை தாண்டி அவர் யூடியூப்ல பேட்டி கொடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேர் திறனாங்களாம் அங்கே. அப்புறம் வந்து அவர் மாநாட்டுக்கு வர்றதுக்கே யுத்த காலம்ல வாகா எல்லையில் போறீங்கல்ல, அங்கங்கே சுட்டுக்கினே இருப்பான், பீரங்கி வச்சு அதை வச்சு அப்படியே பதுங்கு குழியில் பதுங்கணும், இப்படிலாம் போய் வந்திருக்காரு மாநாட்டுக்கு. சொல்றது பார்த்தீங்களா பேட்டி? ஏங்க நீங்கள் நடத்துகிற மாநாடு சாதாரணமாக வர்றது அவர் பெரிய ஒரு சாதனை மாதிரி சொல்லிட்டு இருக்காருங்க. அவர் வந்து சேர்ந்ததையே போலீஸ்லாம் அப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு ராஜ்மோகன் எங்கே வர்றாரு, அவரை மடக்கி பிடிச்சி கைது பண்ணுவோன்ற மாதிரி காத்திருந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோதான் இவங்க இது. அப்போ வெளியில இருக்கவங்க ரசிகர்கள் ரசிப்பாங்க, பொதுவாக பார்க்குறவங்க பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், மற்ற கட்சியினர் நம்ம கொடுக்குற பேட்டி மற்ற விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறாங்கன்றதை கூட அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ சிக்கலில் தான் இவர் இந்த பிரச்சார பயணத்தை தொடங்குறாரு. நல்லா பேசினார்னா உண்மையிலேயே டேமேஜ் உண்டு பண்ணுவார். 2 கூட்டம் சொதப்புனார்னா ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா? ஆதவ் அர்ஜுனா வாய் தொகுருது. அவருக்கு நம்ம ஆரம்பத்திலேயே அவங்க நெருங்கின ஆட்கள்லாம் நம்ம சொன்னது, மேடை பேச்சு தமிழில் பேச சொல்லுங்க, நாடக தமிழ் இந்த தமிழில் பேச வேணான்னு சொல்லுங்க, குறைந்தது லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லுங்கன்னு. பண்ணவே இல்லை. சின்ன மேட்டர் தான், அது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, விஜயெல்லாம் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அது பெரிய டீம். அது ட்ரால் பண்ணிட்டீங்கன்னா, ட்ராலுக்கு உள்ளாயிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்க நம்பகத்தன்மை முதல்ல குறையும். விஜயகாந்த் நடந்ததா இல்லையா? இதுதான் அவங்க வேலை. அதில் மாட்டாமையும் இருக்கணும்.
விஜயகாந்தத்துக்கு நடக்கிறது தான் விஜய்க்கு நடக்கும்ன்றீங்க.
நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆன திரிஷா மேட்ரு. ஏங்க அந்த அம்மா இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணுறீங்க, உங்கள் பத்திரிகை துறை சார்ந்தவங்கள வர சொல்கிறீங்க, என் மாப்பிள்ளை பஸ்ஸு போட்டுக்கிறேன்டா எல்லாம் ஏறி வந்துருங்கடான்றீங்க. அந்த சேனலில் ஒரு பெண் ஆங்கரும் இந்த சேனலில் ஒரு ஆண் ஆங்கரும் எல்லாம் ஏறி வராங்க. ஏய் அவங்க 2 பேரும் பாடுறா தனி பஸ்ஸில் போனாங்க அப்படின்னா, நமக்கு பஸ்ஸு, கீர்த்தி சுரேஷுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு, அவங்க வசதிக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு வருது வாங்கன்னா வர போகிறாங்க. சரி போனால் என்னப்பா, அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தானே, அதுக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? திருச்சி அண்ணத்தை சொல்லியிருக்காங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயங்க, நீங்கள் எதுக்குன்னு அதான் நம்ம சொல்லக்கூடியது. ஆனால் அது பெருசாகப்பட்டதா? அதை தூக்கிட்டு சுற்றுனாங்களா? அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். நீங்கள் என்னப்பா விஜயே அவர் ஃபேமிலி பற்றி கவலைப்படணும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? எந்த யார் இல்லை, அது ஒன்று இருக்குல்ல. அதனால் இது இப்படி தான் ட்ரால் பண்ணுவாங்க, காலி பண்ணுவாங்க.
ஸோ விஜய்க்கு இன்னும் நிறைய ஆசிட் டெஸ்ட் காத்து இருக்கு.
ஆசிட் டெஸ்ட் இருக்குது, முள் பாதைகள் இருக்குது.
எப்படி வரான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார். உங்களுடைய பல்வேறு விஷயங்கள் ரொம்ப டீட்டெயிலாக பேசினீங்க. உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுக்கு பேட்டி கொடுத்தது மிக்க நன்றி.
நன்றி.